Welcome to Uma samayal. நான் இன்றைக்கி உப்பு அப்பம் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு பிடிச்சபடி உளுத்தம்பருப்பு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ வடிகட்டிட்டு நல்லா நைஸாக இந்த 2 பச்சை மிளகா, அதுக்கு தேவையான உப்பு போட்டு அரைச்சின்னு வரேன். பச்சை மிளகாயை அடியில் போட்டுடலாம். ஒரு டம்ளர் அரிசிங்கிறது 200 கிராம். அரிசி உளுந்தும் நைஸாக அரைச்சிருக்கேன். இந்தமாரி நைஸாக இருக்கும். உப்பு அப்பத்துக்கு கடுகு தாளிக்கணும். கடுகு, கடலைப்பருப்பு, பெருங்காயம், கொஞ்சம் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் கொஞ்சம் போடுறேன். இந்த அரைச்ச மாவில் போட்டுடலாம். இந்த தேங்காய் பல்லு பல்லாக நறுக்கின தேங்காயும் போட்டுடலாம். கொஞ்சம் திக்காக இருக்குது, நம்ம அதை எண்ணெயில் விடுற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். மிக்சி அலம்பின தண்ணியை விடலாம். இந்த திக்னஸும் இருக்கட்டும். அப்பக்காரில் ஆயில் வச்சுருக்கேன், சூடாகிட்டு உப்பு அப்பம் பண்ணலாம். இந்தமாரி ஓரமெல்லாம் ரோஸ்ட்டாக ஏறி கைண்டி வருது பாருங்கள். அப்போ அந்த சமயத்தில் திருப்பிக்கலாம். இப்போ நல்லா ரோஸ்ட்டாக ஆகிடுது, ரெட்டாக ஆகிடுது, எடுத்துடலாம்.